வேட்பாளர் எப்போ சார் அறிவிக்க போறீங்க?
வேட்பாளர் இந்த 2 வேட்பாளர் என் பக்கத்தில் இருக்காங்க பாரு, 2 தங்கச்சிங்க. அது அப்போ தேர்தல் சின்ன வந்த உடனே ஆரம்பித்து போவேன். இப்போ இன்னும் நாள் இருக்கு.
ஆனால் தொகுதியோட சொல்லிட்டீங்கன்னா
நீ ஏன் ரொம்ப அவசரப்படுறிய?
இல்லை, பக்கத்தில் இருக்காங்க கேண்டிடேட்டை சொல்லிட்டீங்க, எந்த தொகுதின்னு சொல்லவே இல்லை.
பக்கத்தில் நீ என்ன ராணிப்பேட்டையா? நீ என்னடா ஆம்பூர். போதுமா? மறுபடியும் சொல்லணுமா? ஏ கொஞ்சம் ரகசியம் வைங்க எல்லாத்தையும். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சீமானன் வந்து களத்துல நிறைய போராடுறாரு, நிறைய கேள்விகள் கேட்டாலும் பதில் சொல்றீங்க. சட்டசபையில போயிட்டு அதை பேசணுன்றதான் எல்லாருடைய ஆசை.
சட்டசபையில் போனவங்கெல்லாம் என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, சட்டசபையில பேசும்போது தானே அதோடைய உறுதி
சட்டமன்றத்துக்குள்ளே பேசுகிறதை விட மக்கள் மன்றத்தில் நாங்கள் பேச வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. என்னைக்கு என் மக்கள் இந்த பிள்ளை போய் இந்த பிள்ளைகள் சட்டமன்றத்தில் இதையெல்லாம் பேசணும் பேசட்டும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றியை தரட்டும். அது வரைக்கும் மக்கள் மன்றத்தில் பேச வேண்டிய செய்திகள் கருத்துக்கள் ஏகப்பட்டது இருக்குது. அதில் என் மக்கள் அதில் வந்து முழு இந்த இதெல்லாம் சரியா இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியாமல் புலம்பிக் கொண்டே இருக்கிற மக்களாக இருக்காங்க. இது காரணம் என்ன, இது எப்படி களைவதுன்னு தெரியாமல் நான் போய் இப்படி கூட்டணி, இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா நான் போக மாட்டேன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க. அனுப்புனா போவேன், நாங்கள் எல்லாரும் போய் பேசுவோம். ஆனால் அது வரைக்கும் களத்தில் தான் நிற்க முடியும். கூட்டணி வச்சு போய் அங்கே சட்டசபையில் கூட்டணி வச்சு போனவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்கள், என்னவா இயங்குறாங்கன்னு சொல்லுங்கள். கூட்டணி வச்சு போய் எந்த கட்சி ஆட்சியோட போய் கூட்டணி வச்சு போகிறது, அப்புறம் எந்த கட்சியை எதிர்த்து பேசுவது? இந்த கட்சி ஆட்சிகளின் தீமையை எதுக்குத்தான் ஒரு கட்சி தேவைப்படுது. அப்புறம் அந்த கட்சியோட கூட்டணி வச்சு உள்ளே போனால் எது ஒன்றையும் நீங்கள் பேச முடியாமல் போயிடும். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய சான்று சொல்ல முடியும். மேல்பாதியில் கோயிலுக்குள்ளே நுழைய விடலை, பேச உங்களால் முடியல. வேங்கவேல ஒரு தீர்வை எட்டவே முடியல, பேச உங்களால் முடியல. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுக்கு பேசி ஒரு தீர்வு கொண்டு வரவே முடியல. இன்னைக்கு வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு 3 பேரை சுட்டாங்க. ஏன் சுட்டாங்க? அந்த குற்றத்தில் அவனுக்கு என்ன மாதிரி சம்பந்தம்? எதுக்காக சுட்டு கொல்ல வேண்டிய தேவை? எந்த கேள்வியும் நீங்கள் எழுப்பவே முடியல. மக்கள் பிரச்சனையில் கூட எதிர்த்து போய் பேச முடியல. அப்புறம் அது எதுக்கு அங்கே போய் உட்காந்து என்ன மேசையை தட்டாட்டி என்ன இங்கேருந்து சாணியவா தட்டி 2 எர்ராட்டியாக தட்டலாம். அதுக்கு எதுக்கு அது அந்த அது அது அதை செய்ய நான் வரலை. அதனால இந்த கேள்வியை நான் நிராகரிக்கிறேன். வேற
இது மோசமான ஆட்சி வரும்போது
ஏய் நீங்கள் என்ன பத்திரிகையாளர் தான் கேட்கணும். வேற அவ்வளோதானே?
திமுக தேர்தல் அறிக்கையில சார், திமுக தேர்தல் அறிக்கையில பெரும்பாலானவை நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு. அது நீங்க என்னங்க சார் சொல்றீங்க?
முதல்வர் தானே சொல்றாரு, மக்கள் சொல்ல இல்லை. ஒரு அம்மா அந்த காணொலியில் பேசியிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு திட்டம் 10 திட்டத்தையாவது அவங்க கூட 10 கேட்குறாங்க, நான் 8 தான் கேட்குறேன். எது ஒன்றை நிறைவேற்றிருக்காங்க? நீங்கள் மக்களில் ஒருவராக இருந்தால் ஒன்று சொல்லுங்கள், இது நிறைவேற்றிருக்காங்கன்னு. கூட்டுறவு கடன் தள்ளுபடி, நீட்டு எல்லாம் சொன்னாங்க. கேஸ் சிலிண்டருக்கு எரிகாற்று உருளைக்கு 100 ரூபா குறைக்கிறது, மின் கட்டணம் உயராது, மாதம் ஒரு தடவை அந்த கட்டணத்தை நாங்கள் கணக்கெடுப்போம்னு, அதுதான் ரீடிங். அது இல்லை. சொத்து வரி உயராதுன்னாங்க, சொத்து வரி உயருது. இப்போ ஈரோடு தேர்தல், கிழக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே 6 விழுக்காடு வரியை உயர்த்திருக்கார், சொத்து மாநகராட்சி வரி ஈரோடுல. தேர்தலுக்கு முன்னாடி நேர்மையான துணி உள்ளவர் இருந்தால் தேர்தலுக்கு முன்னாடியிலே ஏற்றிருக்கணும். தேர்தலில் வெற்றி பெற்ற அடுத்த ஒரு வாரத்தில் நீங்கள் அதை கொண்டு வந்தீங்கன்னா அப்படி? இவங்களுக்கு தெரிந்ததெல்லாம் வெற்று வார்த்தைகள், இனிப்பு பசப்பு வார்த்தைகள் தான். இவர்கள்கிட்ட துளியும் கூட மக்கள் அரசியல் கிடையாது. கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான். வெறும் செய்தி அரசியல் தான் செய்ய தெரியும். செயல் அரசியலோ சேவை அரசியலோ இந்த கட்சிகளுக்கு தெரியாது. அதை பேசி பயன் கிடையாது. நன்றி.